ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுலேருந்து பாருங்கள், மேத்ஸு ஃபில் பண்ணிட்டாங்க, போல்ஸை ஃபில் பண்ணிட்டாங்க. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. காரைக்கால் எப்படியே போகும்போது சரி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா போய் பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வச்சுட்டாங்க. அதான் வண்டியை நிப்பாட்டிட்டு திருப்பி வரேன் நான். ஆக்சுவலாக அப்படியே திரும்பி போக வேண்டிய ஆள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒச்சு பாருங்கள், சில இடத்துல வச்சுருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி சில இடத்துல தான் இருக்குது, ஏன்னு தெரியல. சாரா மெயின் ரோடு, இது ஃபோர் வே ரோடு. இங்கே இங்கே பாருங்கள், திடீர்னு நம்ம அதிர்ச்சியாக பார்க்கும்போது இருந்துச்சு. இன்னும் எல்லா இடத்துல வைக்கல, அப்படியே ஒன்று ஒன்றா வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்ததுக்கு அப்டேட் இருக்குது. அடுத்த வாரம் அப்டேட் பண்ணுவோம். வாரம் வாரம் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.